வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோலக்ஸ் ஐம்பத்தி ஐந்து டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மணி நேரம் ஓடி இருக்குது மூணாவது ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் க்ரீப்பர் கியர் ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் தாங்க இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் மட்டும் இருக்குது வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சி நம்ம சேனல் பேஜில் என்னுடைய இருக்கு நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்கிறாரு வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் தாங்க இருக்குது டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோலாக்ஸ் ஐம்பத்தி ஐந்து டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்